வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்று ஒரு காலத்தில் நம்பப்பட்டது. பிறகு திருமணங்கள் ரொக்கத்தில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று பேசப்பட்டது. சொர்க்கத்தில் நிர்ணயித்தாலும் சரி, ரொக்கத்தில் நிர்ணயித்தாலும் சரி, சாதிக்குள் நிர்ணயிக்கப்படுகிறது என்பது மட்டும் முழுமையான உண்மை. ஒரே சாதிக்குள் திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டாலும் கூட அந்த திருமணம் சோதிடம் பொருந்தி போகின்ற போதுதான் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஒரே சாதிகளுக்குள் ஒரே வர்க்கத்துக்குள், அந்த வர்க்கத்துக்குள் ஒரு சோதிட பொருத்தம் என்ற எல்லைக்குள்ளேதான் திருமணங்கள் நாட்டில் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த மூட நம்பிக்கைகளை எதிர்த்து திராவிடர் விடுதலைக் கழகம் அண்மையில் நடத்திய அறிவியல் பரப்புரை பயணத்தில் மக்களிடையே பிரச்சாரங்களை செய்தது. குறிப்பாக சோதிடம் பார்த்து திருமணம் செய்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து இருந்த நிலையில் ஏன் அவர்களிடம் விவாகரத்து வழக்குகளும் அதிகமாக இருக்கின்றன என்ற கேள்வியை மக்களிடம் திராவிடர் விடுதலைக் கழக தோழர்கள் கேட்டனர். இப்போது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கிருபாகரன் ஒரு வழக்கில் சிறப்பான தீர்ப்பு ஒன்றை வழங்கி இருக்கிறார். திருமணத்திற்கு முன் கணவன் மனைவி இருவருக்கும் கவுன்சிலிங் என்று சொல்லப்படுகிற கருத்துக்களை வழங்குகிற அந்த நிகழ்வு முறை பின்பற்றப்பட வேண்டும். இருவருக்கும் உடல் நலம் குறித்த சோதனைகள் செய்யப்பட வேண்டும் என்று விவாகரத்து வழக்கு ஒன்றில் சிறப்பான தீர்ப்பு ஒன்றை வழங்கி இருக்கிறார். அறிவியல் ரீதியான வாழ்க்கை முறையில் நீதிபதி சொல்லி இருக்கிற கருத்துகள் நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டியவை. நன்றி, வணக்கம்.